வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ சூப்பரான காம்போ ஆஃபர் தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூப்பரான செடி, கொஞ்சம் ரேராக கிடைக்கக்கூடிய செடியும் தான் எல்லாமே மிக்ஸ் ஆகி இந்த காம்போவில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 செடி உங்களுக்கு 350 ரூபாய்க்கு தரேங்க. அதில் மொதல் செடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அரபிக் பன்னீர் தான். அரபிக் பன்னீரில் இந்த வெரைட்டி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொத்து கொத்தாக போகக்கூடியது. ஏன்னா அரபிக் பன்னீரில் 2-3 வெரைட்டி இருக்குன்னு நம்ம சொல்லியிருக்கோம் ஆல்ரெடி. கீழே 2 பூ வச்சுட்டு மடி திரும்ப பூ இல்லாமல் கொடி மாதிரி வந்து பூ வைக்கும். ஆனால் இது வந்து அப்படி கிடையாதுங்க. நல்லா கொத்து கொத்த பூ வைக்கக்கூடிய வெரைட்டி தாங்க. நீங்கள் பாருங்கள் எவ்வளோ மொட்டோட சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு காஷ்மீர் ரோஸ் தாங்க. இந்த ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா பெருசாக மலரக்கூடியது தான். வீட்டு மாடி வச்சா அவ்வளோ அழகாக இருக்கும். ரோஸும் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க, பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்கும். இதுலேயும் மொட்டு துளிரோட சூப்பராக இருக்கும் உங்களுக்கு. செடி எல்லாமே பார்த்திங்கன்னா அவ்வளோ குவாலிட்டியாக இருக்குங்க. இது எல்லாமே உங்களுக்கு 5 லிட்டர் கவரில் தாங்க வருங்க. அது மூணாவதாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சம்மர் ஸ்னோ ரோஸுங்க. இந்த சம்மர் ஸ்னோவில் வந்து பார்த்திங்கன்னா 2 செடியுமே இருக்கும். அதாவது பிங்க் இருக்கும், ஒயிட் இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு செடி உங்களுக்கு வந்துருங்க. இந்த சம்மர் ஸ்னோ வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மேக்ஸிமம் முள் இருக்காது, கொடி மாதிரி பரவக்கூடியதான், கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய வெரைட்டி தாங்க இது. இது வந்து உங்களுக்கு மூணாவது ஆப்ஷனாக இருக்குங்க. சாரி, ஆப்ஷன் கிடையாது, மூணாவது செடியாக இருக்குங்க. நாலாவது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு மினியேச்சர் ரெட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா கொத்து கொத்தாக பூ இருக்கும், நிறைய வச்சுட்டே இருக்கும். உங்களுக்கு நீங்களே பாருங்களேன், பூ வந்து சின்னதாக இருக்கும், பார்க்கறதுக்கு அவ்வளோ சூப்பராக இருக்கும். நிறைய மொட்டோட தான் இருக்குங்க. ஒரே செடியில் குறைஞ்சது 10லேருந்து 20 மொட்டு வரைக்கும் இருக்குங்க. சூப்பராக இருக்கும் செடியும். உங்களுக்கு அஞ்சாவது ஆப்ஷனாக அஞ்சாவது செடியாக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு யாருக்குமே கொடுக்க முடியாத ஒரு செடிங்க. ஏன்னா அஞ்சாவது செடி வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் யாரும் காம்போ ஆஃபரில் இது வரைக்கும் யாரும் கொடுத்துருக்க மாட்டாங்க. பிங்க் மினி ஆர்கிட் ரோஸ்ன்னு சொல்லுவாங்க இது. இது வந்து நிறைய, அதாவது எப்படி சொன்னால் சிங்கிள் பெட்டல் பூவாக இருக்கும். நம்ம ஆர்கிட் ரோஸ் மாதிரி கொத்து கொத்தாக வைக்கக்கூடிய பூ தாங்க இது. உங்களுக்கு பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குன்னு பாருங்கள். ஒரே ஒரு கிளை தாங்க, அதில் வந்து நிறைய மொட்டு பக்கம் பக்கம் சின்ன சின்ன சின்னதாக நிறைய மொட்டு வச்சுட்டே இருக்கும். இந்த செடியெல்லாம் உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி உங்கள் ஆர்டரை நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இந்த 5 செடியும் வெறும் 350 மட்டும்தாங்க. உங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜ் தனியாக வந்துடும். Professional courier and MSS courier ரெண்டுமே உங்களுக்கு பண்ணிகிட்ருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அடுத்தடுத்த அப்டேட்ஸ் வந்து உடனே உங்களுக்கு வந்து ரீச் ஆகும். நம்ம சேனல் இது பிடிச்சிருந்தா உங்களுக்கு உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போட்டுட்டு கமெண்ட்ஸில் வேறு காம்போ வேணும் இல்லை வேறு செடி வேணுனாலும் நீங்கள் கமெண்ட்ஸ் எனக்கு தெரிவிக்கலாம். நன்றி.